அன்பான வாடிக்கையாளர்களே, நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி சென்னையினுடைய நுழைவு வாயில் என்று சொல்லப்படக்கூடிய மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் பகுதியில் தான் நம்ம அழகான ஒரு மனை பிரிவினை நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். மனை பிரிவினுடைய பேர் கிரீன் சிட்டி. மனை பிரிவினுடைய பேருக்கேற்றாற் போல் நல்ல பசுமையான இடம். உங்களுக்கே பார்வையில் இது தெரியும். நல்ல பசுமையான இடத்துல தான் நம்ம வந்து இந்த அருமையான மனை பிரிவை நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். மேல்மருவத்தூர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் ஆதிபராசக்தி கோவில். அதே போல் அச்சரப்பாக்கம் என்று சொல்லும் பொழுது உடனடியாக நம்மளுடைய ஞாபகத்துக்கு வரக்கூடியது மலைமாதா கோவில். இதையும் தாண்டி மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் பகுதியில் அத்திவாக்கம் என்கின்ற இடத்துல வந்து பள்ளிப்பேட்டை தர்கா பகுதிகள் நிறைந்த இடம். GST சாலையிலிருந்து சரியாக மூன்றே கிலோமீட்டர் தொலைவில் நம்ம அருமையான ஒரு மனைப்பிரிவை தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். மதுராந்தகம் பகுதி குளோபல் சிட்டி ஆக போகிறது என்று சொல்லி நம்முடைய சிஎம் அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மதுராந்தகை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் அசூர வேகத்தில் வளர்ச்சி அடைய போகக்கூடிய இந்த தருணத்தில் நம்ம அழகான ஒரு மனைப்பிரிவு, ஒரு சின்ன ஒரு மனைப்பிரிவாக தான் நம்ம வந்து மக்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்றது போல் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்ம இந்த மனைப்பிரிவில் வந்து நம்ம மனையை அமைச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி சண்டே, நிறைய புக்கிங்ஸ் போயிட்டுருக்கிறத நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. வாடிக்கையாளர்கள் அவர்களுடைய மனையை முன் குறித்து முன்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார் யாரெல்லாம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் ஒரு ஒரு பட்ஜெட்டட் பிளாட் வாங்கி நம்ம அதில் ஒரு நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு சொந்த வீடு கட்டணும்னு யார் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, பல நாள் கனவுகளோடு யார் யாரெல்லாம் அப்படிப்பட்ட எண்ணங்களோடு இருப்பீர்களோ, இது உங்களுக்கான மனைப்பிரிவு தான் நண்பர்களே. உடனடியாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பர்சனுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய கனவு மனையை புக் பண்ணுங்கள். சீக்கிரத்தில் வீடு கட்டுங்க. அருமையான வளர்ச்சியை நோக்கி இந்த இடம் பயணிக்க போகிறது. இன்னும் குறுகிய காலத்தில் வந்து இந்த இடத்துல மனையினுடைய வேல்யூ எல்லாம் நீங்கள் இப்போ என்ன மனை விலை கொடுத்து நீங்கள் வாங்குறீங்களோ அதை விட பண மடங்கு பல மடங்கு இது வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி தான் இந்த இடங்கள் எல்லாம் வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய பல்வேறு நலத்திட்டங்கள் நம்மளுடைய மதுராந்தகத்தை சுற்றி, மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் பகுதியை சுற்றி தான் எல்லா வளர்ச்சி திட்டங்களும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ உங்களுடைய கனவு மனையை உடனடியாக புக்கிங் செய்யுங்க. எல்லாரும் இதை புக்கிங் செய்து கிரயம் பண்ணி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாழ்க்கையில் வளமையாக இருக்கணும்னு சொல்லி உங்கள் ஒவ்வொருத்தரையும் அன்போடு கூட அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.